இன்னொரு கூட்டம் பதறுது. இதுல இதுல ஆடு மாடு மாநாடுகளுக்குள்ள ஆடுகளை கூட்டிட்டு வந்து பட்டி போட்டு நிறுத்துனீங்களே, இங்க மலையை வெட்டி கொண்டு வந்து வைப்பீங்களான்னு கேக்குறாங்க. நக்கல் பண்ணிட்டாங்களா நம்மளைய? ஏன்னா நாங்க என்ன உங்களை மாதிரி மலையை வெட்டும் மலையை வெட்டி மகாதேவன்களா? மலையை வெட்டிட்டு வந்து இங்க வைக்கிறதுக்கு இல்ல மணல் திருடும் மாஃபியா கும்பலா? இந்த திராவிட கூட்டத்தை போல ஆடு மாடுகளை கொண்டு வந்து நிறுத்த முடியும், அதனால் அதை நிறுத்தணும். நாம் தமிழர் கட்சி அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் இங்க பண்ணிட்டு இருக்கு. அதனால நாங்க மலைகளின் மாநாடு நடத்துறோம், ஆடு மாடுகளின் மாநாடு நடத்துறோம், இப்படி எல்லா உயிர்களுக்குமான மாநாடு நடத்துறோம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல இந்த எல்லையோர மாவட்டங்கள்ல கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, செங்கோட்டை வழியாக கோவை மதுக்கரையிலிருந்து கேரளாவிற்கு மலைகளை வெட்டி கொள்ளை அடிச்சு கடத்துறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரியில மலைகளை வெட்டி பெங்களூருக்கு கடத்துறாங்க. எந்த மலைகளை வெட்டதுமே நமக்கு வந்து இங்க சேர்றது இல்ல. மற்ற மாநிலங்களுக்கு இவர்கள் கடத்தி கொள்ளையடித்து கோடி கோடிகளாக கொளுத்து திங்கிற இந்த திராவிட கழகங்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை கண்டும் காணாமலும் கமிஷனும் கரப்ஷனும் மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில இங்க ஆட்சி அமையும். அப்போ உங்களை எல்லாம் புடிச்சு நான் கிரஷர் ஓனருங்க, நான் குவாரி ஓனருங்கன்னு சொல்லிட்டு இனோவா கிரைஸ்லர் கார்லயும் ஃபார்ச்சுனர்லயும் வந்து இறங்குறீங்களே, உங்க சட்டையெல்லாம் புடிச்சு உலுக்கி உங்க சொத்துக்களை அனைத்தையும் நாட்டுடைமையாக்கி உங்களை ஓட விடுதா இல்லையா எங்க நாம் தமிழர் கட்சி நிச்சயமா செய்வோம். அதனால நடக்கவிருக்கின்ற தேர்தல்ல நீங்க நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் ஏர் கலப்பை தாங்கிய விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போ புதிய அரசியல் வரலாறு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.